உங்க கையில கொடுக்கறது வெறும் பிட் நோட்டீஸ் மட்டும் இல்ல நம்ம தலைமுறையோட எதிர்காலம் எல்லாரையும் பொறுத்த வரைக்கும் ஆல்கோஹால் சந்தோஷத்துலையும் சோகத்திலையும் நம்ம குடிச்சு போதை ஒரு சாதாரண விஷயமா தான் பாக்குறோம் ஆனா கொலகாரனுக்கு எல்லாம் கொலகாரம் அரக்கனுக்கெல்லாம் இந்த ஆல்கோஹால் இந்த மதுவால நம்ம நாட்டுல ஒரு மணி நேரத்துக்கு ஒருத்தர் செத்துக்கிட்டே இருக்கான் சராசரி வருஷத்துக்கு ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் பேர் ஒருத்தர் ரெண்டு பேர் இல்ல சார் ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் பேர் செத்துக்கிட்டே இருக்கான் இருபது வருஷத்துக்கு முன்னாடி நம்ம நாட்டுல பெர்டிலிட்டி சென்டருடைய எண்ணிக்கையை ஈஸியா வரல் விட்டு நீர்லாம்

நம்ம வீட்டு பக்கத்துல ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் மூவாயிரம் கோடியா இருந்த நம்ம டாஸ்மாகோட ஆண்டு வருமானம் இன்னைக்கு ஐம்பத்தி இரண்டாயிரம் கோடியா மாறி இருக்கு அதாவது குடிக்கிறவனோட எண்ணிக்க பதினெட்டு மடங்கு அதிகமா இருக்கு ஆயிரம் பேர் குடிச்சிட்டு இருந்த ஊர்ல இன்னைக்கு பதினெட்டாயிரம் பேர் குடிக்கிறான் அப்பெல்லாம் குடிக்கிறவனை கேவலமா பார்த்தான் இன்னைக்கு குடிக்கலன்னா கேவலமா பாக்குறான்